ஈச்சி எலுமிச்சி ஏடி கருவாச்சி, தண்ணிக்குள்ள பார்த்தவளும் நீதான் பேச்சு, கத்தி ரெண்டு வச்சிருக்கும் கண்ணே சாட்சி. ஈச்சி எலுமிச்சி ஏடி கருவாச்சி, ஆகாயம் பூவாளி அது பாட்டுக்கு ஒழுக துளிக துளிக விழுதே. திருதண்ணி தோளோடும் மாரோடும் விழுந்து தொடாத இடமும் தொடுதே. தமிழ துளி பார்த்த இடம் பித்து கூலி இவன் பார்க்கலையே, பூக்கும் அரும்பு பூக்களையே, மொத்த கடை இன்னும் தீக்கலையே, மச்ச கண்ணி உன்ன காங்களையே, ஒத்த கண்ணு மட்டும் தூங்கலையே, ஆட்டு சத்தமும் கேட்கலையே, அந்தி பகலேதும் பார்க்கலையே. அஞ்சக்கிழங்கே உன்னை பார்த்து புட்ட, மனசுக்குள்ள போட்டு பூட்டிக்கிட்ட, நெஞ்சு குழிக்குள்ள வேத்து புட்ட, கண்ணுக்குள்ள உன்னை மாட்டிக்கிட்ட. ஈச்சி எலுமிச்சி ஏடி கருவாச்சி.